ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சுரக்காய் வச்சு தாங்க ஒரு சூப்பரான சுவையான குருமா வந்து செய்ய போகிறோங்க. நீங்கள் இது வரைக்கும் இப்படி செஞ்சதில்லைன்னு இனிமேல் வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, நாம் தோசைக்கு சேர்த்து சாப்பிட்லாங்க, சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு வந்து சுரக்காய் வந்து எடுத்துகிட்டு இது போல் நல்லா பொடுசாக வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதனோட நடுப்பகுதியில் இருக்கிற அந்த அந்த விதைகள் இருக்கிற பகுதியுமே வந்து நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இது போல் கட் பண்ணி இதையுமே எடுத்துக்கலாங்க, தூக்கி எறிய வேண்டாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு இந்த குருமா வந்து செஞ்சிடலாங்க. வாங்க அது எப்படி செய்யுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. நம்ம எல்லோரும் பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. நம்ம வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ, கடலெண்ணெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் எது யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெயில் சேர்த்து செஞ்சோம்னா இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போது இதில் இந்த சுரக்காய் வந்து நம்ம சேர்த்து வதக்கலாங்க. நம்ம வதக்கிட்டு செஞ்சோம்னா நல்லா சாஃப்டாக வெந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சுரக்காய். அதனோட சுரக்காய் மணம் வராமல் அது என்ன காயில் செஞ்சது அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருக்குங்க. அது நல்லா இந்த அளவுக்கு ஒரு அரை பதத்துக்கு வேகிற அளவுக்கு நம்ம கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு இதை வதக்கலாங்க. இது வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து தேவையான அளவு வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாங்க. டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. கொஞ்சமாக மல்லி விதைகள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஒரு 10-20 விதைகள் வர்ற மாதிரி. கொஞ்சமாக அது போலயே சீரகம் வந்து ஒரு 2 பிஞ்ச் ஆகிற அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, 2 கிராம்புங்க. இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. நம்ம மல்லி இலைகளோட தண்டு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்பூனில் சின்ன குட்டி ஸ்பூனில் கொஞ்சமாக வந்து கசகசா வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுகல்ல சேர்த்துக்கலாங்க. நீங்கள் முந்திரி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. வறுகல்ல எடுத்துகிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் சேர்த்து இது எல்லாத்தையுமே நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இது இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், சொரக்காய் வந்து நம்மளுக்கு இதெல்லாம் எடுத்து அரைக்கிறக்குள்ளேயே நல்லா வதங்கி வந்துடுங்க. டக்குன்னு நீர் காய்ங்கனால டக்குன்னு வந்து எண்ணெயில் வதங்கிருங்க. பாருங்கள், இதுலேயே நல்லா நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க ஓரளவுக்கு. இன்னும் நம்ம குழம்போட சேர்த்து மசாலாவோட கொதிக்க வைக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு திரும்ப வந்து வானொலி வச்சுக்கலாங்க அடுப்பில். நம்ம வானொலியை திரும்ப அடுப்பில் வச்சுட்டு நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தாளிப்புக்கு கடுகு சேர்த்துட்டு நல்லா கடுகு பொரியட்டுங்கப்பா. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்கப்பா நமக்கு. இப்போ இதில் வெட்டி வச்சுக்கிற ஒரு பல்லாரி வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஒன்று கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து நாலாக கீறி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் சுருண்டு வதங்கி வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அதையுமே வதக்கி விட்டுட்டு சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளிங்க, பெருசாக இருந்துச்சுன்னா அரை தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்து நம்ம வதக்கலாங்க. தக்காளி மசிகிற அளவுக்கெல்லாம் வதக்க வேண்டியது இல்லைங்க. மேலே அந்த தோல் மட்டும் நம்மளுக்கு சுருக்கு விழுந்து உறிஞ்சி வர்ற அளவுக்கு வதங்கினா போதுங்க இந்த ஸ்டேஜுக்கு. இப்போ நம்ம இந்த சொரக்காயுமே சேர்த்து இது கூட வதக்கலாங்க. இதோட சேர்த்து சொரக்காயும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டு நம்ம இப்போ இந்த அரைச்சிருக்கிற பேஸ்ட்டு வந்து நம்ம இது கூடயே சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. நம்ம மசாலா கூட ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு காயை தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இன்னும் தேவையான அளவு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம தேவையான அளவு வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. போதுங்க. இந்த அளவுக்கு சேர்த்துனா நம்மளுக்கு வறுகடை போட்டிருக்கனால கொதித்து வர்றப்ப வந்து கெட்டியாகி கிடைக்குங்க. அதனால் அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துருக்கிற பொருட்களை பொறுத்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. இது இன்னும் கொதிக்கணுங்க. நம்மளுக்கு கொதிச்சா கெட்டியாங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம சப்பாத்திலையும் உப்பு சேர்த்துவோங்க. அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கணுங்க குருமாவில். இது நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டுங்க. இதில் காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும் தான் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் ஆப்பம் ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த ஆப்பம் தேங்காய் பாலில் வச்சு சாப்பிட்ற ஆப்பம் இருக்குங்களா, தேங்காய் ஆப்பம், அதுக்கு வந்து இந்த குருமா வச்சிங்கனாலும் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. தோசைக்கும் நல்லா இருக்குங்க. இட்லிக்குமே நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாங்க. இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாதத்தோடையுமே சேர்த்து சாப்பிட்லாங்க. நல்லா கொதித்து வர்றப்ப ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா மணம் வந்து சூப்பராக வருங்க நம்மளுக்கு. ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிச்சது இது போல் கெட்டியாக நம்மளுக்கு கிரேவி போல் வந்துடுங்க. இப்படி நிறைய காயோடு சேர்த்து சாப்பிட்றப்ப தான் சப்பாத்திக்கெல்லாம் நம்மளுக்கு பரோட்டா சப்பாத்திக்கெல்லாம் வந்து மாவு சத்து அதிகமாக இருக்கிறனால காய்கறி வந்து நிறைய சேர்த்துறது ரொம்ப நல்லதுங்க. அதனால் இது போல் நம்மளுக்கு கெட்டியாக இது போல் காயோடு சேர்த்து சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ மேலே நம்ம மல்லியில் தூவிட்டு கொஞ்சமாக பரிமாறிக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு சுரக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சுவையான சுரக்காய் கிரேவி அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னால் தான் தெரியுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் சுரக்காய் வந்து சாப்பிட்றது நல்லதுங்க. குழந்தைகளுக்குமே கொஞ்சம் நல்லா குண்டாக இருக்கிற குழந்தைகளுக்குமே கொடுத்தா நல்லா ஹெல்த்தியாக நல்லா இருப்பாங்க. இது போல் நீர்ச்சத்து காய்கள் வந்து சேர்த்துறது, நாட்டு காய்கறிகள் சேர்த்துறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.